Ambulimama kathaigal.
பூனை நாயால் திருமணம். பௌரி மலைச்சாரல்ல வயதான தம்பதிகள் ஒரு குடிசையில வாழ்ந்து வந்தாங்க. அவங்களோட மகன் நேகி. அவன் கள்ளங்கபடு தெரியாதவன், அப்பாவி. அவன் பார்க்க ரொம்ப அழகா இருந்தான். அவங்க வசிச்ச வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சிறிய ஓடை பாஞ்சுக்கிட்டு இருந்தது. நேகி அநேகமா எப்பவும் அந்த கரையில உட்காந்து தன்னோட குழலிசைய பரப்பிக்கிட்டு இருப்பான். அவன் பக்கத்துல ஆடுகள் மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கும். உயர்ந்த மரங்களிடையே சூரிய கிரகணங்கள் ஒளி வீசும். பறவைகளையும் மிருகங்களையும் கொஞ்சம் கூட சீண்டாம தன்னோட போக்கிலேயே இருப்பான். ஆனா வயதான தம்பதிகளோ நேகிய பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட காலத்துக்கு அப்புறம் நேகி எப்படிதான் வாழ போறானோன்னு நினைச்சு அப்பப்போ பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அந்த மனைவி தன்னோட கணவன் கிட்ட நேகி என்னதான் செய்ய போறானோ, எப்படிதான் வாழ போறானோன்னு தன்னோட மனவேதனையை வெளிப்படுத்தினா. அப்போ அவளோட கணவன் ஆடுகளோட பாலை கறந்துகிட்டே இருந்தான். தன்னோட மனைவி கேட்டதுக்கு அவன் பதில் எதுவும் சொல்லல. அவனோட முகத்துல சுருக்கங்கள் விழுந்திருந்தது. அவனோட கண்கள் பனி படர்ந்த மலை சிகரத்தை பார்த்துக்கிட்டு இருந்தது. அப்போ நேகியோட குழலோட இசை மெல்லிய காற்றோட சேர்ந்து வந்தது. அன்னைக்கிரவு அவனுக்கு தூக்கமே வரல. அவன் தன்னோட படுக்கையில புரண்டுகிட்டே இருந்தான். அவனோட போர்வை சுருண்டு ஒரு மலைப்பாம்பு மாதிரி கிடந்தது. விடியும் போது அவன் எழுந்து தன்னோட மகனை தூக்கத்துல இருந்து எழுப்பி, நேகி, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு சொன்னான். நேகியும் கண்களை கசக்கிக்கிட்டே விழிச்சான். அப்போ அருணோதய வேளை. மலை சிகரங்கள் மேல மெதுவா ஒளி பரவிக்கிட்டு இருந்தது. சேவல்கள் கூவிக்கிட்டு இருந்தது. பறவைகள் கிரீச் கிரீச்சுன்னு மெல்லிய குரல்ல ஓசை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தது. அவன் நேகிய ஆடுகள் அடைக்கிற பட்டிக்கு அழைச்சிட்டு போனான். அதுல இருந்து நல்லா கொழுத்த ஒரு ஆட்டை இழுத்துட்டு வந்து நேகி கிட்ட, இது உன்னோட தாயாருக்கு பிரியமான ஆடு புல்புல், இதை அவ நல்லா வளர்த்திருக்கா. இத்தோட பூடியாங்கிற நாயையும் கொடுக்கறேன். இதோட போய் நீ பணம் சம்பாதிச்சு வா. நீ ஆட்டை விற்கக்கூடாது, கொன்று அதோட மாமிசத்தையும் விற்கக்கூடாது. இதெல்லாம் என்னோட நிபந்தனை. நீ திரும்பி வர்றப்போ பணத்தோட வரணும்னு சொன்னான். நேகி அதுக்கு சம்மதிச்சு ஆட்டை பிடிச்சுக்கிட்டு தன்னோட தந்தைகிட்டையும் தாய்கிட்டையும் விடைபெற்றுக்கிட்டான். ஆட்டோடையும் நாயோடையும் மலை மேல ஏறி பள்ளத்தாக்க கடந்து போனான். ஆடும் நாயும் ஆடி அசைஞ்சுக்கிட்டே அவன் பின்னாடி வந்தது. அவனும் வழியில இருந்த மரங்கள்ல இருந்த பழங்களை பறிச்சு தின்னுட்டு ஓடைகளோட நீரை அள்ளி பருகி பசிய போக்கிக்கிட்டே போனான். மாலையாகி இருள் சூழ்ந்தோன அவன் தன்னோட ஆட்டோடையும் நாயோடையும் ஒரு பெரிய தேவதாரு மரத்தடியே படுத்து இளைப்பாறினான். அப்போ அவன் தன்னோட தந்தை சொன்னது பத்தி யோசிச்சு பார்த்தான். அவனுக்கு ஒண்ணுமே புரியல. கண்ணை மூடிக்கிட்டு படுத்தோன்ன விரைவில் அவனுக்கு தூக்கமும் வந்துட்டு. மறுநாள் காலையில அவன் கண் விழிச்சு பார்த்தப்போ நாய் போடியா மரத்தின் மேல இருந்த ஒரு பூனையை பயமுறுத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்தான். பூனையும் நடுநடுங்கி கத்திக்கிட்டு இருந்தது. நாயோ வால் ஆட்டிக்கிட்டே பயங்கரமா குரைச்சிக்கிட்டு இருந்தது. அப்போ அங்க ரெண்டு பெண்கள் வந்தாங்க. தேகி ஆச்சரியப்பட்டு அவங்கள பார்த்தோன்னே அவங்களும் அவனை பார்த்தாங்க.
அப்போ அவங்கள இளையவள் மரத்தின் மேல உள்ள பூனையை பார்த்து ஓடினா. நேகி தன்னோட நாயை பிடிச்சு ஒரு புறமா நிறுத்தணும்னு அந்த பெண் மரத்தின் மேல இருந்த பூனையை பிடிச்சுக்கிட்டு போனா. மூத்தவளோ நேகி பிடிச்சிருந்த நாயோட தலையை தொட்டு பார்த்துக்கிட்டே, நாங்க இங்க யாரையுமே எதிர்பார்க்கல, நீ மட்டும்தான் வந்தியான்னு கேட்டா. அதுக்கு நேகி, நான் மட்டும் இல்லையே, இந்த ஆடும் நாயும் என்னோட இருக்குதேன்னு சொன்னா. அவனுக்கு அந்த ரெண்டு பெண்கள்ல பெரியவளை ரொம்ப பிடிச்சு போனது. அவளும் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே என்னோட பெயர் ஷமான்னு சொன்னா. நேகியும் என்னோட பேரு நேகின்னு சொன்னா. அவன் இளையவளை பார்த்தோன்னே ஷமாவே இவள் பேர் நீரஜான்னு சொன்னா. அவங்க அவனை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாங்க. அங்க பரோட்டாவும் உருளைக்கிழங்கும் சாப்பிட்டுட்டு பாலை குடிச்சாங்க. அதுக்கப்புறம் நேகி யோசனையில ஆழ்ந்தான். அப்போ ஷமா என்ன யோசிக்கிறேன்னு கேட்டா. நேகி தன்னோட தந்தை சொன்னதை அவகிட்ட சொன்னா. அதை கேட்டு அவ பலமா சிரிச்சு, இதுல என்ன சிக்கல், ரொம்ப எளிது. இந்த ஆட்டோட ரோமத்தை கத்தரிச்சு வித்தா நிறைய பணம் கிடைக்கும், கம்பளி நெய்ய இதை பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா. அப்போ நேகி, அடடா, இது எனக்கு தெரியாம போச்சேன்னு சொன்னான். அன்னைக்கே அவன் ஆட்டு ரோமத்தை கத்தரிச்சு ஒரு சாக்கு பையில எடுத்துக்கிட்டு போய் கம்பளி தயாரிப்போருக்கு விற்று நிறைய பணம் வாங்கிக்கிட்டான். அதுக்கப்புறம் நேகி ஆட்டோடையும் நாயோடையும் தன்னோட ஊருக்கு போய் சேர்ந்தான். தன்னோட தந்தை கிட்ட தான் கொண்டு வந்த பணத்தை கொடுத்தான். அதை பார்த்த அவனோட தந்தை மகிழ்ந்து போய், உனக்கு இவ்வளவு பணம் எப்படி கிடைச்சதுன்னு கேட்டான். நேகியும், நீங்க கொடுத்த ஆட்டையும் நாயையும் கூட்டிக்கிட்டு கிளம்புன, நடந்து களைச்சு போனதுனால நான் அவற்றோட ஒரு மரத்தடியில தங்கி இளைப்பாறிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய நாய் மரத்தின் மேல இருந்த ஒரு பூனையை பார்த்து பயங்கரமா குரைச்சுது. அதை கேட்டு ரெண்டு இளம் பெண்கள் அங்க வந்தாங்க. அவங்கள பெரியவள் பெயர் ஷமா, சின்னவள் பெயர் நீரஜா. சின்னவள் மரத்தின் மேல ஏறி பூனையை பிடிச்சு எடுத்துக்கிட்டு வந்தா. நானும் நாயை அடக்கி பிடிச்சுக்கிட்டு நின்னேன்னு மேலும் தொடர்ந்தான். அப்போ பெரியவள் ஷமா என்னை பத்தி விசாரிச்சோன்னே நானும் நீ சொன்னபடியே ஆட்டை விற்காமலும் கொல்லாமலும் பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு தெரியாம அதுக்கு என்ன வழின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறத சொன்னேன். அப்போ அவ தான் ஆட்டு ரோமத்தை கத்தரிச்சு விற்க சொன்னா. நானும் அதை செஞ்சு விற்று பணம் பெற்றேன். அவ இந்த மலைக்கு மறுபுறம் வாழ்றான்னு சொன்னான். இப்படி நேகி முழு விவரத்தையும் ஷமாவை தனக்கு ரொம்ப பிடிச்சு போயிட்டோம்னு சொன்னான். அதை கேட்டு அவனோட பெற்றோர்கள் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அவனோட தாயும், அந்த ஷமா நல்ல புத்திசாலி மாதிரி இருக்கே, நம்ம நேகிக்கு அவளை திருமணம் செஞ்சு வைக்கலாம். நேகி, நீ என்ன சொல்ற, உனக்கு ஷமாவை பிடிச்சிருக்கான்னு கேட்டா. நேகியும் சிரிச்சுக்கிட்டே எனக்கு அவளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னா. அவனோட தாயாரும், சரி நாளையே உன்னோட தந்தை ஷமாவோட வீட்டுக்கு போய் பேசி முடிவு செய்யட்டும்னு சொன்னா. மறுநாளே நேகியோட தந்தை புறப்பட்டு போய் ஷமாவோட வீட்டை அடைஞ்சான். அங்க பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிவுல நேகிக்கும் ஷமாவுக்கும் திருமணம் நடந்தது. அந்த தம்பதிகள் சுகமா வாழ்ந்து வந்தாங்க.